மொத்த குடும்பமும் சேர்ந்து அம்மா பிறந்த நாளை சிறப்பா கொண்டாடிட்டாங்க.
யோ, ஃபங்க்ஷனுக்கு வந்தியா பாத்தியா சாப்பிட்டியான்னு போயிட்டே இருக்கணும். தேவையில்லாம வசனம்லாம் பேசிட்டு கூடாது. போ போ. முதல்ல இந்த போட்டோ உடச்சு போட்டாதான் ஆத்திரம் தீரும்.
ஏங்க உங்களுக்கு இங்க என்ன வேலை? குடும்பமா பேசிக்கிட்டு இருக்கோம்ல, போங்க. அப்படி போய் ஓரமா உட்காருங்க. கூப்பிடும் போது வாங்க, முறைக்காம போங்க.
மாப்பிள்ள, இவங்களுக்கு நீ தாண்டா கரெக்டு.
அம்மாச்சி, உங்களுக்கு வேற ஏதாவது ஆசை இருக்கா? அதை சொன்னீங்கன்னா இப்பவே நிறைவேற்றிடலாம்.
இருக்குப்பா, ஒரே ஒரு ஆசை இருக்கு.
சொல்லுங்க.